ஐயா கேமரா இங்க ஃபுல்லா
நான் கேமரா பண்ண
ஐயோ அண்ணா சொல்லுங்க.
ஏப்பா இப்படி ஒரு பேட்டி தேவையா எனக்கு? 200 ரூபாய் எடுத்துங்க, அப்புறம் காசு கொடுக்காம மசாஜ் பண்ண சொல்லக்கூடாது. இந்த 200 ரூபாய் எடுத்துக்கோ. யாரெல்லாம் வீட்டுல பொண்டாட்டிட்டு அடி வாங்குறீங்களோ அடி வாங்கிட்டு இங்க வந்து மசாஜ் எடுத்துக்கலாம். நல்ல கை கால் வலியெல்லாம் பறந்து போயிடும். மேடம் சுட்டக்கூடாது, ஆன் பண்ணு. ஏப்பா இது நியாயமாப்பா? ஏமா ஆன் பண்ணுமா? வேமா ஏ நீ தலைவன் தான் ஆன் பண்ணுவாங்களாம். நீ எந்திரி. மக்களே பாத்துங்க, காசெல்லாம் கொடுத்துட்டேன். ஏன் நீ தள்ளுப்பா, நீ சொல்லுமா.
வாங்க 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 வாங்க.
நீ அங்க நிக்க கூடாதுப்பா. இவன் மறைச்சா எப்படி? மைக்க கீழே வைங்க, மைக்க தள்ளி வைங்க, மைக்க தள்ளி வைங்க, மைக்க கீழே இருக்குங்க, கேமரா மறைக்குது.
எதுமாரமா
இப்போ வாழ்க்கையில நீங்க அமைதியா இருந்தா நான் பேசுவேன்.
சார் சார் படம் ரிலீஸ் ஆயிருக்கு, ரெஸ்பான்ஸ் அப்படின்னு சொல்லுங்க சார்.
நீங்க எப்படி ஃபீல் பண்றீங்க?
என்ன தெரியுமா?
நல்லா என்ஜாய் பண்றேன். இந்த பாருங்க, படம் எடுத்து முடிச்சு கஷ்டப்பட்டு எடுத்து ஆகா அப்படியே நல்லா ஜாலியா அனுபவிக்கலான்னு.
அக்கா அக்கா மேல தூக்கு அக்கா, அக்கா கால இருக்கா? கால இல்லக்கா, தலைய
ஏப்பா
கொஞ்சம் கொஞ்சம்
ரொம்ப நல்லா இருக்குப்பா. இதுமாதிரி படம் பார்க்க வருவங்க இந்த national theatre
மைக்கு தான் தெரியுது, மூஞ்சி மைக்கு கீழ இருந்தா
okay okay okay.
Virugambakkam national theatre ஐநாக்ஸுக்கு வாங்க. படம் பார்த்து முடிச்சுட்டு இப்படி நல்லா ஒரு மசாஜ் எடுத்துட்டு போயிடலாம்.
அக்கா மேல தூக்கு அக்கா, அக்கா கொஞ்சம் மேல தூக்குங்க.
ஏன் தலையை மேலே தூக்கணுமா?
சார் சீட்டை மட்டும்
தூக்கா தூக்கா.
இப்ப சொல்லுங்க என்ன சொல்றேன்?
படத்துக்கு வந்து சென்சாருக்கு வந்து பல பிரச்சனைகள் இருந்துச்சு சார். இப்ப அதெல்லாம் மீறி ரிலீஸ் ஆயிருக்கு, அதை எப்படி பாக்குறீங்க?
மைக் கீழ இருக்குங்கப்பா. ஏ கலாட்டா
மக்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு இந்த படத்தை.
மைக்கு கீழ இருக்குண்ணா.
நான் தள்ளி வெளியிடலான்னு திடீர்னு முடிவெடுத்தேன். கேப்டனின் மரண செய்தியை கேட்ட உடனே அவங்கள அடக்கம் பண்ணி முடிச்சுட்டு தான் வெளியிடணும் அப்படின்ட்டு இன்னைக்கு, அதாவது நேற்று அடக்கம் முடிஞ்ச உடனே இன்னையிலேருந்து வெளியிடலான்னு கேட்டேன், ஒரு நாள் தள்ளி. ஆனா எல்லாம் லோட் பண்ணிட்டோம், பணம் கட்டிட்டீங்க, ஒரு வாரம் தள்ளி 6ஆம் தேதி ஜனவரி தான் டேட் கிடைக்கும், அதுக்கும் பெரிய படங்கள்லாம் புக் பண்ணிட்டாங்க நாங்கள். அதனால மிகுந்த கனத்த இதயத்தோட இந்த படத்தை வெளியிட்டேன். மக்கள் பேட்டி எடுத்திருப்பீங்க. அதனால FDFS first day first show நேற்று எடுத்து அந்த சந்தோஷமான செய்தி போட முடியாமல் போயிடுச்சு. அதனால நீங்கள் எல்லாம் கேப்டன் கூட தான் இருந்தீங்க அங்கே அவங்களோட இறுதி சடங்குல. அதனால இன்னைக்கு வந்திருக்கீங்க, அதனால உங்களை வரவேற்கிறேன். இந்த ரெண்டு கையை எடுத்து கும்பிட முடியல, கையை நல்லா அது ஆட்டலப்பா, அது ஆட்டி பிடிக்கப்படுது. ஆட்டி வித்தால் யாரொருவர் ஆனார்.
அக்கா கொஞ்சம் மேல தூக்குக்கா.
நான் என்ஜாய் பண்ண உனக்கு பிடிக்கலையா?
எங்க கை வலிக்குது சார்.
நான் அமெரிக்காவில சுத்திட்டா இருக்கேன் நானு.
சார், அக்கா கொஞ்சம் மேல தூக்குங்க.
இப்பதான் நல்லா இருக்குப்பா.
கொஞ்சம் கொஞ்சம் மேல இருக்கீங்க சார்.
உண்மையிலேயே நீங்க எல்லாம் வந்து இங்க ஒரு மசாஜை போடுங்க. ஓகே ஓகே, நான் இந்த கையை எடுத்துக்கிறேன். ஓகே ஓகே, வாங்க. அது சொல்லுங்க ஐயா, எனக்கு படத்தை பத்தி நான் சொல்லக்கூடாது, மக்கள்கிட்ட கேட்டீங்கல்ல, அதை போடுங்க, அது பேர் உதவியா இருக்கும்.
கேப்டன் இறந்தப்போ ஆரம்பத்துல இருந்து முடிகிற வரைக்கும் கூடவே இருந்தீங்க.
மற்றபடி
அந்த அளவுக்கு என்ன சார் பாண்ட்?
இப்போ பாருங்க, ஒரு நான் வந்து இங்க உட்காந்துட்டேன், மகிழ்ச்சியா இருக்க வேண்டிய காட்ட வேண்டிய சூழ்நிலையில ஒரு விதத்துல கேப்டன் இறப்பு ஒட்டுமொத்த உலகத்து மக்களுக்கும் ஒரு வித, அதாவது அவங்க இந்த 3 வருஷமா சொல்லணும்னா துயரங்களை அனுபவிச்சுட்டு இருந்தாங்கிறது எல்லாத்துக்கும் தெரியும்.
கொஞ்சம் லைட்டா ஸ்பேஸ் கொடுங்க.
எப்படின்னா அவரு நினைவிழந்திருந்தாங்களா, சக்கராத்த ஹாலில் இருந்தாங்கன்னு எங்க இதுல சொல்லுவாங்க. அதாவது மிகுந்த ஒரு உடல்நிலை முடியாத நிலையில மற்றவங்களால் கவனிக்கப்பட்டுக்கிட்டு இருக்கிற அப்படி ஒரு சொல்ல முடியாத துயரத்தை அனுபவிச்சுட்டு இருந்த மனுஷன் ஆன்மா நல்லபடியா இறந்துட்டாங்கன்னு ஒரு விதம் பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே எல்லா மக்களும் ஒரு ஆத்மார்த்த ஒரு சந்தோஷம்தான் அடைஞ்சிருப்பாங்க. ஐயோ ஆண்டவனே, அவரை நல்ல இறைவனடி சேர்த்ததுக்கு நன்றின்னு தான் எல்லாரும் உண்மையை ஆத்மார்த்தமா நினைச்சிருப்பாங்க. அந்த வகையில தான் நானும் இருந்தேன். நான் போனேன், வெளியே அனுப்பி வச்சுட்டோம். அப்போ வந்து இங்க ஆமா, அதெல்லாம் சொல்லக்கூடாது, சாரி சொல்லக்கூடாது. அவங்க வியாபாரம் இது வந்து காம்ப்ளெக்ஸ். இங்க வந்து படம் போடுறாங்க தேட்டரில், படமே நல்ல திரையரங்குகளே சில அரசியல் காரணங்களாக எனக்கு கிடைக்கல, அதை நான் சொல்ல விரும்பலை. படம் மக்களால் கொண்டாடப்படுது, பார்க்கப்படுது. ஓடிடி தளத்தில் பெருசாக எதிர்பார்ப்பாங்க. அதில் இப்போ அவ்வளவுதான்.
நெல்லையில விஜய்
வடிவேல் அவர்களுக்கு வந்து ஆரம்பத்து காலகட்டத்துல இருந்தே விஜயகாந்த் சார் வந்து ஒரு ஹெல்ப் பண்ணியிருக்கிறாரு. என்னதான் ஒரு கருத்து வேறுபாடு இருந்தாலும் அவர் இறப்பு கூட வரலன்றது நிறைய கேள்வி எழுப்புது. எப்படி சார் பாக்குறீங்க?
சோசியல் மீடியால நிறைய விமர்சனங்களுக்கு உள்ளாகி
மன்னிக்கவும், அதெல்லாம் சொல்ல விரும்பலை. கேப்டன் எல்லாராலையும் ஒரு பொதுமக்களாலையும் எல்லா கட்சிக்கு அப்பாற்பட்டு பொதுமக்களால், ரசிகர்களால், இனம் மொழி ஜாதிக்கு அப்பாற்பட்டு விரும்பப்பட்ட ஒரு மனிதர். ஆமா, இதை கொஞ்சம் நீட்டி விட்டுருமா போதும்மா, அந்த எந்திரிச்சு நிமித்திக்கிறேன்.
லைட்டா லைட்டா
ஏன்னா அது அகம்பாவமாகவும் ஆணவத்தின் வெளிப்பாடாகவும் இருக்கும். கொஞ்சம் இங்கே இருந்து சரி பயன்படுத்திக்காம வந்து படுத்து அதுக்குள்ளே வந்துட்டாங்க.
மேல மேல
மேலே மேலே காலை, நீங்கள் காலை எடுத்தால் தான் அவங்க அங்கே கையை வைக்க முடியும்.
கால்லாம் யாருக்குமே இல்ல
நண்பரே,
யாரு
பாருங்க.
தாங்கள் காலை எடுத்தால் தான்.
அவங்க அங்க வைக்கலையே.
ஏய் போ, மைக் எத்துங்க, மைக் எத்துங்க, மைக் Wait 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 wait.
அப்பா, என்னம்மா தலைகீழாக்கிட்ட?
கொஞ்சம் பின்னாடி உங்களுக்கு தான் டிஸ்பிளே தான் வரணும்.
ஐயோ,
சார் அப்பதான் மேல வரும்.
நான் டிஸ்பிளே வருதுண்ணா.
என்னம்மா கீழே கொண்டு வரீங்க?
சுபாஷா, நான் இங்கே இருக்கிறேன்.
ஆகா, எப்பா,
இல்ல, அவர் எந்திரிக்க போறாரு, அவரு எந்திரிக்கிறதுக்காக சொல்றாரு.
நீங்க ஃபுல்லா தூக்கி விட்டுருங்க. ஓகே, இப்போ ஓகேவா? உங்களுக்கு ஓகேனா எனக்கு ஓகே தான்.
மேல ஸ்டாண்டிங் கொண்டு வந்து ஆஃப் பண்ணிடுங்க.
அண்ணா கொஞ்சம் மைக் கொஞ்சம் பின்னாடி இருக்குண்ணா.
நான் கொஞ்சம் இவ்வளவு அனுப்பிச்சுக்க பாருங்க.
சந்தியண்ணா கொஞ்சம்ண்ணா.
நிமித்தி வைங்க, நிமித்தி வைங்க.
ஓகேண்ணா.
நான் ஒயர் சிக்காம பாத்துங்க.
ஆடே ஒயர்ல மாட்டலடா, ஒயர் மாட்டல விட்றா.
ஓகே போலாமா?
கொஞ்சம் நீட்டி விடுங்க காலை. அப்படியே இருக்கட்டும், அப்படியே இருக்கட்டும்.
மைக்கு கீழே மைக்கு நெஞ்சில வைங்கண்ணா.
சார், இப்ப இந்த சோசியல் மீடியால விஜய் சாரை பத்தி செய்தி போயிட்டு இருக்கு, அது எப்படி சார் உண்மையா பொய்யா, அது உங்க கருத்து?
சார், நான் நிகழ்வுக்கு வந்த போது செருப்பு தூக்கி
சரி, அந்த மாதிரிலாம் மன்னிக்கணும், அந்த மாதிரிலாம் திட்டமிட்டெல்லாம் எதுவும் செஞ்சிருக்க மாட்டாங்க.
இந்த கூட்டத்துல வந்து
அந்த மாதிரியெல்லாம் கூட்டத்துல அது மிகப்பெரிய ஒரு ஹைவே, போற வர மக்கள் எல்லாமே கலந்துக்கிற இடம்.
சார்
அதுல யாராவது விஷமிகள் யாராவது செஞ்சிருப்பாங்க. அதெல்லாம் உண்மையான விருப்பு வெறுப்பு மேலையில அதெல்லாம் நம்ம கணக்கிடக்கூடாது. அதெல்லாம் விஜய் வந்து மிக மிக பேரன்பு மிக்கவர் கேப்டன் மேல. கேப்டன் கூட நடிச்சு அவரை வளர்த்து விட்டவர் கேப்டன். வேற ஏதாவது சொல்லுங்க.
நெல்லையில நிவாரணம் கேட்டு நெல்லையில நெல்லை தூத்துக்குடி
ஆ,
நெல்லை, தூத்துக்குடி போன்ற மாவட்டங்களுக்கு வந்து விஜய் சார் வந்து நிவாரண உதவி பண்ணியிருக்காரு.
நேரடியாக போய் அங்க நிவாரணம் கொடுத்துருக்காரு
பாராட்டணும், இதெல்லாம் பண்றாங்க, பாராட்டணுங்க. நான் இங்கே உட்காந்துக்கிட்டு நல்லா மசாஜ் சென்டர்ல உட்காந்துக்கிட்டு பேட்டி கொடுத்தா இது
சார். அதே மாதிரி விஜயகாந்த் அவர்கள் நடிகர் சங்கத்துக்கு நிறைய உதவிகள் பண்ணியிருக்காரு. ஆனா அவருடைய இறுதி சடங்குக்கு பாதி நடிகர்கள் தான் கலந்துக்கிட்டாங்க. நிறைய முன்னணி நடிகர்கள் கலந்துக்கவே இல்லை. எப்படி பாக்குறீங்க?
திடீர்னு ஒரு இறப்பு சொல்லிக்கிட்டு வர்றதில்லை. அவங்கவுங்க வெளியூர்ல வெளிநாட்டுல அங்கங்கே இருந்திருக்கலாம். ஆனால் நடிகர் சங்க சார்பாக வந்தாங்க, நாசர் சார்ல வந்தாங்க. ஒரு ஊர்வலமாக போய் பண்ணுற நிகழ்ச்சி இருந்தது. அதில் நானும் அங்கிருந்து வந்து அதை கேள்விப்பட்டு ஊர்வலம் போகிறதுக்காக பிரயத்தனம் பண்ணோம். விஜய் ஹோட்டலில் இருந்து அந்த நூறடி ரோட்டில் போனால் அங்கே கூட்டம் தாங்க முடியல. எல்லாம் இந்த அபிராமியெல்லாம் நசுக்கப்பட்டு அவங்க உயிர் பிழைச்சதே பெரிய விஷயம். அபிராமி, கோவை சரளா, இந்த கூட வந்த என்ன நடிகைகள், இவர் விஜய் சேதுபதி எல்லாம் அப்படியே நசுக்கி அப்படியே சட்னி ஆக்கிட்டாங்க. கை என் பட்டன்லாம் என்னோட சட்டையில எல்லாம் உடஞ்சிருச்சு, செருப்பு கிருப்பெல்லாம் எல்லாம் பிஞ்சு போச்சு. அந்த அளவுக்கு கட்டுக்கடங்காத கூட்டம். அதனால காவல்துறையாலையும் ஒன்றும் பண்ண முடியல. அதனால வந்தாங்க, மலரஞ்செல்லாம் செலுத்தினாங்க.
சார், குறிப்பா வடிவேலு சார் வரலன்னு சொல்லி விமர்சனம் பண்ணிட்டு இருக்காங்க சார்.
ஐயா எல்லாம்
அவரை மட்டும் வரலன்னு சொல்லி குறிப்பா விமர்சனம் பண்றாங்க.
எல்லாம் ஒன்றும் ஐயா, அரசியல் ரீதியாக இப்போ அவர் எந்த கட்சியால் இறக்கப்பட்டாரோ களமிறக்கப்பட்டாரோ, அவங்க வந்து இறுதிச் சடங்கு செய்யலையா, இது பண்ணலையா, இராணுவ மரியாதையோட முதல்வர் வந்து முதல்ல கலந்துக்கிட்டாங்க. கடைசியிலையும் சரியான முறையில் வெளியே அனுப்பி வச்சாங்க. இப்போ சரக்கு படத்தை பத்தி பேசுங்க ஐயா.
அதான் நீங்க
ஏன்னா மக்கள் நல்லா சொன்னாங்களா, எப்படி இருக்கு படம்? அதை முதல்ல போய் அப்படியே போட்டு விடுங்க.
அதான் சார், You bar A sensor கொடுத்துருக்காங்க. அந்த ஏக்கு உள்ள ஒண்ணுமே இல்லையே, எதுக்கு அந்த ஏ கொடுத்தாங்கன்ற மாதிரி நிறைய கேக்குறாங்க.
ஏக்குள்ள ஒண்ணும் இல்லையா? அப்ப அவர் முகத்தை காட்டுப்பா. ஏக்குள்ள ஒண்ணும் இல்லையே. அதாவது ஏ சர்டிஃபிகேட் கொடுத்துருக்காங்களாம், அந்த அளவுக்கு செக்ஸ் தெலுங்குல போய் காட்சிகள் இல்லையா?
You bar ஏ கொடுத்துருக்காங்க.
நீ சொல்ற தம்பி, அவங்க கேட்க மாட்டேங்கிறாங்களே, அவங்க கொடுக்குறாங்க, நாங்க வெளியிட வேண்டியதா இருக்கு, என்ன பண்றது?
சார், உங்க கூட என்ன சார் வாக்குவாதம் ஆச்சு அந்த சென்சார்?
அதெல்லாம் இப்ப சொல்றதுக்கு ஒண்ணும் இல்லை. படம் ரிலீஸ் ஆயிடுச்சு, நல்லா இருக்கா இல்லையா?
சார், சென்சார்ல நிறைய கட் தான் சொல்லி
இல்ல சார், என்ன மாரி செல்வராஜே சொல்றாரு, என்ன எனக்கு சென்சார்ல வந்து பல பிரச்சனை இருக்கு அப்படின்ற மாதிரி.
இல்லையா? சரி சரி, எனக்கெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லை.
அதனால சார்
சார், அடுத்த படம்
அடுத்த படமெல்லாம் வந்துக்கிட்டே இருக்கும், நடிச்சுக்கிட்டே இருக்கேன், போய்கிட்டே இருக்கு, அவ்வளவுதான்.
நீங்க சார், தளபதி 68ல நீங்க இருக்கீங்களா சார்? அப்படி நீங்க இருக்கீங்கன்னு சொல்லி நியூஸ்
தெரியாது, எனக்கு தெரியாதுங்க. ஆமா, ஏன்னா அதை பற்றியெல்லாம் எனக்கு ஒன்று இப்போ கதாபாத்திரம் தேவைப்பட்டா கூப்பிட போறாங்க. இதுக்கப்புறம் நடிப்பு ஒன்று தானே உலகத்தில் எவ்வளோ விஷயங்கள் இருக்கு. வாங்க, முதல்ல எப்படி லேட் ஆகி போகுது, ஆடுறதுக்கு முன்னாடி போடுங்க.
அடுத்த டைரக்ட் பண்ணுவீங்க படம்.
அதெல்லாம் இப்போ நீங்க தாக்கப்பூர்வமா ஏதாவது கேளுங்க. ஏன்னா கொஞ்சம்
சார், விஜயகாந்த் அவர்கள் இல்லாத
சார், இதுக்கப்புறம்
ஜாலியா இந்த தேட்டரில் படத்தை ரிலீஸ் பண்ணிட்டு ஒரு 10 நிமிஷம் நல்லா மசாஜ் பண்ணலான்னு வந்தேன். அதையும் போடுவீங்க, பொண்டாட்டிட்டு அடி வாங்கிட்டு வந்து படுத்து கிடக்குறேன்னு போடுவீங்க.
சார் ஒரே நிமிஷம் சார். சார், விஜயகாந்த் அவர்கள் இல்லாத நிலையில தேமுதிக கட்சியோட எதிர்காலம் என்னவா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
மன்னிக்கவும், நோ கமெண்ட்ஸ், மன்னிக்கும்.
சார், லோகேஷ் கனகராஜ் திரும்பவும் படம் பண்ணுவீங்களா? அவர் சொன்னா பண்ணுவீங்களா?
அவரு எனக்காக என்னை வச்சு முழு கதாநாயகனை எடுத்தா நான் நடிக்க தயார்.
ஒரு ரோலா கூப்பிட்டா போக மாட்டீங்க இல்ல சார்?
இது
ஒரு கேரக்டர் ரோலா கூப்பிட்டா போக மாட்டீங்களா சார்?
அதை கூப்பிட்டு ஒரு 2 கோடி 3 கோடி கிடைக்கும், அதுக்கே ஆப்பு வைக்கிற நடிகை போயிட்டு பொறப்பு எடுத்துட்டா ஏதாவது நடிச்சுதான் பார்க்கணும். குடும்பத்தை நீயே காப்பாத்துவ.
நான்
நீ வேற பாப்பா பொழப்பு ஓட்ட விட மாட்டேங்கிறாங்களே.
சார், பீச்ல இடம் கொடுக்கணும்னு சொல்லி தொண்டர்லாம் அதை பத்தி
சார், செலவு வைக்கணும்னு சொல்லியிருக்காங்க.
பீச்சில் யாருக்கு?
விஜயகாந்த்
ஏப்பா வேற ஏதாவது பேசியிருந்தா பேசுவா. அதை புதைச்சு பண்ணி எங்க கல்லறையில் அடக்கம் பண்ணியாச்சு, இப்போ வந்து பேசிட்டு இருக்கீங்க. ஏப்பா நீ இப்படிதான் நோண்டி நோண்டி என்னை மாட்டி விட்ட. ஆமா, அன்னைக்கு எந்த அஜான பகவான் கேள்வி கேட்டது, வைரமுத்து சார் வந்து கதாநாயகர்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கறது இல்லைன்னு. தினந்தந்தி தானே யார் பேரு அவரு?
அப்படிலாம்
பயங்கரமான ஆளு. வாய் என்ன மாட்டி விட்டு போட்டு நீ டெய்லி 3 சார் 3 சார் சுத்திட்டு இருக்கிற. வாங்க போதும் ஐயா ப்ளீஸ்.
ஓகேவா?
ஏன்னா கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்கு இந்த இடத்துல உட்காந்துருக்குது. அடுத்து இந்த வீல் சேர்ல அனுப்பிச்சாலும் அனுப்பிச்சிருவீங்க. நன்றி நன்றி வணக்கம்.
Thank you, thank you, நன்றி நன்றி நன்றி.
படத்தை பத்தி எழுதுங்க. நன்றி வணக்கம், நன்றி வணக்கம் சார். மன்னிக்கோ.
thanks.